டூ டி என்டர்டைன்மெண்ட் வழங்கும் கார்த்தி மற்றும் அரவிந்த் சுவாமி நடிப்பில் மெய்யழகன் செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
Hotstar Specials GOLI SODA Rising now streaming on Disney Plus Hotstar.
குருவால ஏற்படுற அந்த guru chandra yogam அப்படின்னா என்ன சார்?
ஒன்று அந்த ரெண்டு பேரும் சேர்ந்துருக்கலாம், அல்லது ஒருவரை ஒருவர் பார்த்திருக்கலாம். அவரோட நட்சத்திரத்திலையும் அவர் இவருடைய நட்சத்திரத்திலையும் நட்சத்திர பரிவர்த்தனை பெற்றிருக்கலாம். ஆனால் இந்த சம்பந்தத்திலே எந்த சம்பந்தம் பலமான சம்பந்தம்? சந்திரனின் லக்னமான கடகம், சூரியனின் லக்னமான சிம்மம், குருவின் லக்னமான தனுசும் மீனமும், இந்த லக்னங்கள்ல பிறந்தவங்களுக்கு குருச்சந்திர யோகம் எந்த நிலையிலும்
ஒருத்தங்களுடைய ஜாதக அமைப்புப்படி அவங்களுக்கு வந்து அவங்களோட ஜாதகத்துல guru chandra yogam அப்படிங்கிறது வந்துருச்சு. இதனால என்னென்னலாம் கிடைக்கும் அவங்களுக்கு?
இப்போ உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம்ங்கிறது இந்த guru chandra yogam இருந்து என்ன சொன்ன மாதிரி தசை வரணும். அண்ணா guru chandra yogam இருக்கு, பிளாட்ஃபார்ம்ல இருக்கு அப்படின்னு கேட்கக்கூடாது. ஆணுக்கு guru chandra yogam இருக்கு, மனைவிக்கும் அம்மாவுக்கும் சண்டை வந்துருச்சு, கணவர் எந்த நிலையிலையும் அம்மா பக்கம் தான் நிற்பார். அதாவது மனைவிமார்களின் பார்வையில் guru chandra yogam. guru chandra yogam ஒருவருக்கு இருக்குனாவே அவங்களுக்கு உள்ளுணர்வு நல்லா வேலை செய்யும். சொல்லுதுங்க, அது சொன்னதாங்க நான் செய்வேன் அப்படின்னு சொல்லுவாங்க. திடீர்னு அவங்களுக்கு தோணும், அதை எதர்ச்சியாக செய்வாங்க, சக்ஸஸ் ஆயிரும். அந்த மாதிரி நான் உள்ளுணர்வு இவங்களுக்கு கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். ஜோதிடத்தின் அடிப்படையில் guru chandra yogam ஒரு ஜாதகத்தில் இருக்குன்னா அந்த குடும்பத்துக்கு பொருளாதாரம் இருக்கும், வசதியாக வாழ்ந்துகிட்டு இருப்பாரு, கார்லேயே போய்கிட்டு இருப்பாரு, வசதியான வீட்டில் தான் இருப்பார், பொறாமையாக இருக்கும். ஆனால் பின்னாடி பத்து கோடி ரூபா கடன் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான பலன்களை தான் குருவோ சந்திரனோ ஒரு நல்ல தன பாவகங்களுக்கு அதிபதியாகி இந்த தசை வந்துருச்சுன்னா பொருளாதார ரீதியாக தன்னிறைவாயிரும். அந்த ரெண்டு தசையில ஏதேனும் ஒரு தசை, குறிப்பாக குரு தசை வருகின்ற பொழுது நல்ல யோக அமைப்புகள் இப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா, குருவோ சந்திரனோ சேர்ந்து மேஷ லக்னத்துக்கு எட்டுல, அதுவும் குறிப்பாக கேட்டை நட்சத்திரத்தில் அமர்கின்ற பொழுது பொருளாதார ரீதியாக ரொம்ப கவனமா இருக்கணும். பெண்கள் உடல் நல ரீதியாக.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு guru chandra yogam அப்படிங்கிற யோகத்தை பத்தின நிறைய விஷயங்களை நம்ம கூட பகிர்ந்து கொள்வதற்காக jothidar yogi jayaprakash அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
குருவால ஏற்படுற அந்த guru chandra yogam அப்படின்னா என்ன சார்?
அதாவது யோகம்ங்கிறது நம்ம ஏற்கனவே கடந்த பகுதியில் பார்த்திருப்போம், ரெண்டு கிரகங்கள் சேர்றது அப்படின்னு. guru chandra yogam அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு ஜாதகத்தை எடுத்து பார்க்கும்போது குருவும் சந்திரனும் சம்பந்தப்படுவது. அந்த சம்பந்தங்கிறது நம்ம மூன்று விதமாக எடுத்துக்கலாம். ஒன்று, அந்த ரெண்டு பேரும் சேர்ந்துருக்கலாம், அல்லது ஒருவரை ஒருவர் பார்த்திருக்கலாம், அவரோட நட்சத்திரத்திலையும் அவர் இவருடைய நட்சத்திரத்திலையும் நட்சத்திர பரிவர்த்தனை பெற்றிருக்கலாம். இந்த மூணுத்துக்கு சம்பந்தம்னு பேருங்க. ஆனால் இந்த சம்பந்தத்திலே எந்த சம்பந்தம் பலமான சம்பந்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டு பேரும் நேரடியாக இணைவது தான், சரிங்களா? அப்போது குருவும் சந்திரனும் ஒன்றாக சேருவது guru chandra yogam அப்படின்னு பேருங்க. இது ரெண்டுமே நல்ல கிரகம், இயற்கை சுப கிரகங்கள். அப்போ எந்த லக்னமானாலும் சில நன்மைகளை இது செய்யும், சரிங்களா? இயல்புல இது நிறைய பலன்களை தரும். இந்த குருவும் சந்திரனும் சேர்ந்து இருக்கிறது guru chandra yogam சொல்லுவாங்க. இது மிகப்பெரிய பலன்களை வழங்கக்கூடிய ஜோதிடத்தில் மிக நம்ம சொல்லுவோம் நாலாயிரம் யோகம் இருக்குது, அஞ்சாயிரம் யோகம் இருக்குது. ஆனால் பலன் தர மாதிரி சொல்லுங்கன்னா ஒரு பதினஞ்சு இருபது யோகம் தான் இருக்குது. அதில் முக்கியமான ஒரு யோகம் இந்த guru chandra yogam.
சரி, இப்போ வந்து இந்த guru chandra yogam அப்படிங்கிறது வந்து குரு சந்திரன் ரெண்டு பேரையும் பார்க்கும்போதே வந்து இது நல்ல யோகம் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. இது உண்மையிலே நல்ல யோகமா இல்லை கெட்ட யோகமா சார்?
உண்மையிலேயே நல்ல யோகம் தாங்க. எந்த யோகமும் ஒரு தீமையை செய்தாலும் ஒரு நன்மையை செய்யுங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. சந்திரனுடைய காரகங்களும் மேக்சிமம் நல்ல காரகங்கள், குருவினுடைய காரகங்களும் மேக்சிமம் நல்ல காரகங்கள். ரெண்டு பேருமே ஒரு சாஃப்டான கிரகங்கள், சரிங்களா? அப்போது இயல்பில் அவங்க எந்த லக்னமானாலும் நற்பலன்களை மேலோங்கி செய்வாங்க. இப்போ நீங்கள் கேட்டீங்க இல்லையா, இது ஒரு நல்ல யோகமா இல்லை கெட்ட யோகமா அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு நன்மையாக தெரியும், ஒரு சிலருக்கு தீமையாக தெரியும் அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ உங்களுக்கு புரிகிற மாதிரி சொன்னோம்னா, இப்போ நான் ஒரு ரோட்டில் போகிறேன் அப்படின்னு வச்சுக்கோங்க. எதிர்க்க ஒரு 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 பப்ளிக் பிளேஸ், எதிர்க்க வந்து ஒரு போலீஸ் ஜீப் நின்றுக்கிட்டு இருக்கு, ஒரு ரெண்டு போலீஸ் நின்றுக்கிட்டு இருக்காங்க. பார்த்த உடனே எனக்கு என்ன தோணும், பரவாயில்ல பாதுகாப்புக்கு நிற்கிறாங்க அப்படின்னு தோணும். இப்போ நானே ஒரு அஞ்சு பவுன் சங்கிலியை பறிச்சுக்கிட்டு போகிறேன், அதே போலீஸ் ஜீப் அதே ரெண்டு பேர் நிற்கிறாங்க, அந்த பக்கம் நான் போவேனா பயத்தில் போய்.
மாட்டோம்.
ஆனால் செயல் ஒன்று, ரெண்டு பேருக்கு அது வேறு வேறு கோணத்தில் இருக்குது. அப்போ இந்த மாதிரி தான் ஒருவருக்கு அது நன்மையாக இருந்தாலும் ஒரு சிலருக்கு அது தீமையாக தெரியும். அது ஆனால் இந்த யோகத்தில் அது கொஞ்சம் ரேர் தான். இயல்பில் guru chandra yogam எந்த லக்னமானாலும் சற்று மேலோங்கிய பலனை தான் தரும். நல்ல யோகமே இது.
சரி, இப்போ வந்து இந்த guru chandra yogam அப்படிங்கிறது வந்து எந்த லக்னத்துல பிறந்தவங்களுக்கு வந்து இன்னுமே சூப்பரான பல நல்ல விஷயங்களை நடத்தி வைக்கும்?
லக்னத்திற்கு அந்த கிரகங்கள் யோக கிரகங்கள் நல்ல பாவகத்துக்கு அதிபதியாக இருந்தால் எடுத்துங்கண்ணே எடுத்துங்கண்ணே மொத்தத்தையும் எடுத்துங்கண்ணே அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. அவயோக கிரகங்களாக இருந்தால் வச்சுக்கிட்டு இருந்தாலும் இருந்தது இப்போ தான் தீர்ந்து போச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த மாதிரியான அமைப்புகளில் இந்த குரு சந்திரன் இந்த ரெண்டு பேருமே நட்பு கிரகங்கள். ஒரு குறிப்பிட்ட லக்னத்துக்கு மட்டும்தான் இவங்க வந்து யோகாதிபதிகளாக ஆவாங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா மேஷ லக்னம், அதாவது செவ்வாய், சந்திரன், சூரியன், குரு, இந்த நான்கு கிரகங்களும் ஒருவருக்கொருவர் நட்பு கிரகங்கள். இவங்களுடைய லக்னத்துக்கு பாருங்களேன், கண்டிப்பாக அந்த ரெண்டு பேரில் யாரேனும் ஒருவர் அல்லது ரெண்டு பேருமே சில சமயங்களில் யோகாதிபதியாக தான் வருவாங்க. இப்போ உங்களுக்கு புரிகிற மாதிரி சொன்னோம்னா மேஷ லக்னம்னு எடுத்துக்குவோம். ஒரு கேந்திரத்துக்கு அதிபதி சந்திரன், நாலுக்குடையவன், அப்படியே பாக்யாதி பாக்யாதிபதி குரு. அப்போ ரெண்டு பேருமே இந்த லக்னத்துக்கு நன்மையை செய்ய கடமைப்பட்டவர்கள், அடித்து பட்டையை கிளப்பிடுவாங்க, சரிங்களா? அந்த ரெண்டு பேரில் யாரேனும் ஒருவரின் தசை வரும்போது. அப்படியே விருச்சிக லக்னத்துக்கு வாங்க, ரெண்டுக்கும் அஞ்சுக்கும் உடையவர் குரு, அப்படியே பாக்யாதிபதி சந்திரன். அப்போது செவ்வாயின் மேஷ விருச்சக லக்னங்களில் பிறந்தவருக்கு guru chandra yogam முதல் தர யோகத்தை தரும். ஏன்னா ரெண்டு பேருமே நன்மையை செய்ய கடமைப்பட்டவங்க. இவர் சித்தப்பான்னா அவர் தாய் மாமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளுக்குள்ளே போயிடுவாங்க. இப்போ அப்படியே ரிஷப லக்னத்துக்கு வருவோம். ரிஷப லக்னத்துக்கு வருகின்ற பொழுது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மூணு குடையவர் சந்திரன், பெரிய யோகாதிபதி கிடையாது, நியூட்ரல். பதினொன்று குடையவர் குரு, ஆனால் அவரே எட்டு குடையவரும் கூட, சரிங்களா? அப்போ அட்டமாதிபதி சந் மூணு மூணு குடையவனோட சேர்றாங்க. இது வந்து ஒரு நல்ல காம்பினேஷன் கிடையாது. ரெண்டு கிரகங்கள் நல்ல கிரகங்கள் தான், நன்மையை தருவாங்க, அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் நாம் எதிர்பார்க்கின்ற அளவுக்கு யோகத்தை தரமாட்டாங்க.
வளர்ற மாதிரியே இருக்கும், ஆனால் அங்கேயே நிற்கிற மாதிரியும் இருக்கும். சில நேரங்களில் பொருளாதார ரீதியாக வளர்ச்சி கொடுக்குன்னா குடும்ப ரீதியாக அப்படியே கவுத்து விட்டு போயிடுவாங்க. இப்போ அப்படியே நீங்கள் துலா லக்னத்துக்கு வந்துடுவோம். துலா லக்னத்துக்கு பத்து குடைவர், கேந்திரத்துக்கு அதிபதி சந்திரன், குருச்சந்திர யோகம் அமைதுங்க. சந்திர தசை வரும்போது தொழில பெரிய ஆளாக்கி விட்டுருவார். குரு தசை வரும்போது இப்போதான் சொன்ன இது யோகம் நற்பலனை தரணும். குரு தசை வரும்போது மூணு ஆறு குடைவர், காலை பிடிச்சி இழுத்து தொழிலை நஷ்டமாக்கி விட்டுருவார். புரியுதுங்களா? அப்போ பாருங்க, ஒரு கிரகம் நன்மையை செய்யும், இந்த யோகத்தின் அளவு பிரிஞ்சு போயிடுதுங்க. அப்போது யோகத்தில் சம்பந்தப்பட்ட கிரகங்கள் லக்னத்திற்கு யோக தசையாக இருக்கணும், இருந்ததுன்னா சூப்பர். அப்படி பார்க்கும்போது புரியுற மாதிரி சொன்னால் செவ்வாயின் லக்னமான மேஷம் விருச்சகம், சந்திரனின் லக்னமான கடகம், சூரியனின் லக்னமான சிம்மம், குருவின் லக்னமான தனுசும் மீனமும், இந்த லக்னங்களில் பிறந்தவங்களுக்கு குருச்சந்திர யோகம் எந்த நிலையிலும் மேம்பட்ட பலன்களை தரும். சரிங்களா? ரெண்டு திசையில எந்த திசை நடந்தாலும் சரி, இது ஒரு அமைப்பு. எந்த அமைப்புகளில் அவங்க இருந்தாலும் சனியின் லக்னங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா சனியின் கும்ப லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா சந்திரன், அதாவது கடக வீடு ஆறாம் வீடு ஆயிரும். அந்த மாதிரியான அமைப்புகள். அப்படி மகர லக்னம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மூணுக்கும் பன்னெண்டுக்கும் உடையவராக குரு ஆயிடுவார். இந்த லக்னத்துக்கு ரெண்டு பேருமே ஆகாதவங்களா போயிடுறாங்க. அப்படி இருக்கிற நிலைமையில பெரிய நன்மைகள் நடைபெறாது. அப்போது சனியின் லக்னமான மகரம் கும்பம், சுக்கிரனின் லக்னமான ரிஷபம் துலாம், புதனின் லக்னமான மிதுனமும் கன்னியும், இந்த ஆறு லக்னங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த குருச்சந்திர யோகம் ஒரு ஏற்றம் தரும். ஏன்னா இயல்பின் அடிப்படையில் அவங்க காரகத்தை கொடுக்கணும். ஆனால் முழுமையான நற்பலன்களை தராது. தந்தாலும் இடையில மேலே ஒரு பலனை கொடுத்துட்டு மேலே கத்தியை தொங்க விட்டுற கதை தான். சரிங்களா? ஏதாவது ஒரு இடத்துல அடியை கொடுத்துருவாங்க. அப்போது இந்த ஆறு லக்னங்களுக்கு இந்த குருச்சந்திர யோகம் முழுமையான நற்பலன்களை தராது அப்படிங்கிறதான் பாயிண்ட்.
ஒருத்தவங்களுடைய ஜாதக அமைப்புப்படி அவங்களுக்கு வந்து அவங்களோட ஜாதகத்துல குரு சந்திர யோகம் அப்படிங்கிறது வந்துருச்சு. இதனால என்னென்னலாம் கிடைக்கும் அவங்களுக்கு?
குருங்கிறவர் பொருளாதாரத்தை குறிக்கின்ற கிரகம். சந்திரன்கிறவர் நம்முடைய அடிப்படை வாழ்வியலுக்கு தேவையான உணவு, உடை, இருப்பிடம் எல்லாவற்றையும் குறிக்கிற கிரகம். வாழ்வியலுக்கு தேவையான அடிப்படை விஷயங்கள், அதை பூர்த்தி செய்வதற்கு தேவையான பணம், ரெண்டும் ஒன்று சேரும்போது நம்மளுடைய அடிப்படை தேவைகளை அவங்க பூர்த்தி செஞ்சிருவாங்க. இப்போ உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம்ங்கிறது இந்த குருச்சந்திர யோகம் இருந்து என்ன சொன்ன மாதிரி தசை வரணும். அண்ணா குருச்சந்திர யோகம் இருக்குது, பிளாட்ஃபார்மில் இருக்குது அப்படின்னு கேட்கக்கூடாது. சரிங்களா? தசை வரணும், அது ரொம்ப முக்கியம். லக்னாதிபதி வலுக்கணும். அந்த மாதிரியான அமைப்புகளில் உண்ண உணவு, உடை, அதாவது இந்த பசி தரித்திரம், இருக்க இருப்பிட தரித்திரம் ஒருபோதும் இவங்களை நெருங்காது. First point. சந்திரன்கிறவர் மனநிலையை குறிக்கக்கூடிய கிரகம். குரு அங்கே தொடர்பு கொள்கின்ற பொழுது மேம்பட்ட சிந்தனையில் இருக்கும். எப்பவுமே சமூகத்தில் இவங்க மேலே ஒரு நல்ல பேர் இருக்கும். அப்போ நற்பெயர். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வேறு சில லக்னாதிபதியும் வலுத்துட்டார் அப்படி இப்படிங்கிற பட்சத்தில் ஏதாவது ஒரு சந்தேகம், ஊரில் ஏதாவது ஒரு பஞ்சாயத்து, அண்ணங்கிட்ட கேளுங்க கரெக்டாக சொல்லுவார் அப்படின்னு ஒரு பெரிய தலைக்கட்டுன்னு ஒரு இடத்த ஒரு மதிப்பு மரியாதையை வகிப்பாங்க இல்லையா? இவங்கெல்லாம் ஒரு மரியாதைக்குரியவர்கள். அந்த கேட்டகரியில் இவங்களை கொண்டு போயிடுவாங்க. அப்போது பிறரால் மதிக்கப்படுகின்ற ஒரு உயர்ந்த நிலையில நம்மளை வைக்கும். அது எந்த அமைப்பில் வேணாலும் இருக்கலாம். அதிகாரத்தில் இருக்கலாம், ஆன்மீகத்தில் இருக்கலாம், இல்லை பெரிய மனுஷங்கிறதுல இருக்கலாம். ஏங்க அவர் ஒரு நல்ல தீர்ப்பு சொல்லுவாருங்க, நல்ல மனுஷங்க அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகளை நமக்கு ஒரு உயர் மட்டத்திலே ஒரு மதிப்பு கிடைக்கும். இந்த பயத்தில் வணக்கம் வைக்கிறதுல மரியாதையில வணக்கம் வைப்பாங்க குரு சந்திர யோகம் இருந்தால். இது ஒரு அமைப்பு.
பருவத்தில் வந்துடுச்சு, குருவோ சந்திரனோ ஒரு நல்ல தன பாவகங்களுக்கு அதிபதியாகி இந்த தசை வந்துருச்சுன்னா பொருளாதார ரீதியாக தன்னிறைவாயிடுவாங்க. இந்த ரெண்டு தசையில் ஏதேனும் ஒரு தசை, குறிப்பாக குரு தசை வருகின்ற பொழுது நல்ல யோக அமைப்புகள் இப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால் பொருளாதார ரீதியாக இதுக்கப்புறம் அவர் பெருசாக கஷ்டப்பட்டு ஒன்றும் சம்பாதிக்கணும்னு அவசியம் இல்லை, இருக்கிறத காப்பாற்றிக்கிட்டாருன்னா போதும் அப்படிங்கிற பொருளாதார தன்னிறைவை இந்த தசை கொடுத்துரும். அதனை அடுத்து தான் இந்த குருச்சந்திர யோகத்துக்கு ஒரு தனி ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, தான் பிறந்த மதம், தான் வளர்ந்த சமுதாய கட்டமைப்பு, அந்த கலாச்சாரம், அதன் மீது ரொம்ப ஈடுபாடு உடையவங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தான தர்மங்கள் செய்கிறது, அந்த குல வழக்கங்களை பின்பற்றுறது, அந்த ஆன்மீக சாயல் இவங்க மேலே எப்போவுமே இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சயின்ஸில் ரிசர்ச் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ரிசர்ச் பண்ணும்போது முருகா எப்படியாவது இந்த ரிசர்ச்சை வந்து பாஸ் பண்ணி வச்சு அப்படிங்கிற மாதிரி சாமியை வேண்டிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கடந்து அவங்க அறிவியல் அது எங்கெங்கேயோ போய்கிட்டு இருப்பாங்க. ஆனாலும் நம்ம ஐயா அப்துல் கலாம் வந்து கூட அப்பப்போ இந்த சூடம்லாம் காட்டுவார், இந்த இதை நீங்கள் நிறைய படிச்சிருப்பீங்க. அந்த மாதிரியான அமைப்புகள் இப்படி போய்கிட்டு இருப்பாங்க. என்ன அறிவார்ந்து போனாலும் தான் பிறந்த மதம், தன் கலாச்சாரம், தன்னுடைய பண்பாட்டை ஒருபோதும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. அதை சீர்தூக்கி பிடிப்பாங்க. நிறைய மாடர்னான கேர்ள்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. ஆனால் குடும்பத்தில் பார்க்குற பையனை தான் கட்டிக்குவேன், எங்கள் வெளிநாட்டிலலாம் போயிருப்பாங்க, ஆனால் எங்கள் பாரம்பரியப்படி தான் நாங்கள் எங்கள் பிள்ளைகளை வளர்ப்போம், அந்த கட்டுப்பாடுகள்லாம் இவங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த யோகத்தோட முக்கியமான பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அடிப்படை தேவைகளை பூர்த்தி செஞ்சிடும், நல்ல பேர் புகழை வாங்கி கொடுத்துரும், பொருளாதார ரீதியாக தன்னிறைவு ஏற்படுத்திடும். இந்த குருச்சந்திர யோகம் ஒருவருக்கு இருக்குனாவே அவங்களுக்கு உள்ளுணர்வு நல்லா வேலை செய்யும். சொல்லுதுங்க, அது சொன்னதாங்க நான் செய்வேன் அப்படின்னு சொல்லுவாங்க. திடீர்னு அவங்களுக்கு தோணும், அதை எதர்ச்சியாக செய்வாங்க, சக்ஸஸ் ஆயிரும். அந்த மாதிரியான உள்ளுணர்வு இவங்களுக்கு கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். ஜோதிடத்தின் அடிப்படையில் தெய்வ அனுகிரகம் கொண்டவர்கள். குருச்சந்திர யோகம் ஒரு ஜாதகத்தில் இருக்குன்னா அந்த குடும்பத்துக்கு தெய்வ அருள் இருக்குது அப்படின்னு பிரசன்ன விதிகளில் ஒரு விதி உண்டு, சரிங்களா? அப்படி பார்க்கும்போது மேக்ஸிமம் இது எல்லாவற்றிலுமே பாசிட்டிவ் தான். ஆனால் அவயோக அமைப்புகள் அமர்ந்து கொஞ்சம் முன்ன பின்ன இப்போ நம்ம சொன்ன மாதிரி ரிஷபம் இந்த துலாம் அமைப்புகள் அமர்ந்து வந்துடுச்சுன்னா இது கொஞ்சம் ஆப்போசிட்டாகவும் வேலை செய்யும். பொருளாதாரம் இருக்கும், வசதியாக வாழ்ந்துக்கிட்டு இருப்பார், கார்லேயே போய்கிட்டு இருப்பார், வசதியான வீட்டில் தான் இருப்பார், பொறாமையாக இருக்கும். ஆனால் பின்னாடி பத்து கோடி ரூபா கடன் இருக்கும், சரிங்களா? அந்த மாதிரி லெவலுக்கு கொண்டு போயிடும். ஸோ இந்த மாதிரியான பலன்களை தான் குருச்சந்திர யோகம் தரும், மேம்பட்ட பலன்கள்.
கண்டிப்பா குருச்சந்திர யோகம் வந்து என்னென்ன மாதிரியான நல்ல விஷயத்தை எல்லாம் கொடுக்கும் அப்படிங்கிறத வந்து தெளிவாவே சொன்னீங்க.
கண்டிப்பாக இதில் இன்னொரு பாயிண்ட் நம்ம சொல்லணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன், ரொம்ப பெரிய ஆட்கள் நல்ல பேர் எடுப்பாங்க சமூகத்தில். இவங்க இந்த குருச்சந்திர யோகம் இருக்கிறது யாருக்கு பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்கள கட்டிக்க போகிறவங்களுக்கு பிரச்சனை, சரிங்களா? ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த குருச்சந்திர யோகத்தினுடைய மிக முக்கியமான பலன் தாய் பாசத்தில் அவங்கள மிஞ்சின ஆட்களே கிடையாது, சரிங்களா?
ஏன் சார் அப்படி?
அம்மான்னு சொன்னாலே பொல பொலன்னு அழுதுருவாங்க. அந்த மாதிரியான ஒரு ஆட்கள். கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் அது சிறப்பு. நம்ம என்ன சொல்லுவோம், அம்மா மேலே எவ்வளோ பாசம் வச்சிருக்கான், இந்த மாதிரி ஒரு பையன் கிடைக்கிறதுக்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும். ஆஃப்டர் மேரேஜ் என்ன இவன் அம்மா பின்னாடியே சுற்றிக்கிட்டு இருக்கான், புரியுதுன்னு நினைக்கிறேன். வெளியிலிருந்து பார்க்கும்போது அவர்களை நேசிப்பார்கள், அவங்க வாழ்க்கைக்குள்ள போது அவங்கள தூசிப்பார்கள் அப்படிங்கிற நிலைமைக்கு போயிடும். என்னன்னா இவங்க சினிமாவுக்கு போகிறதுனாலும் அம்மா கிட்ட பர்மிஷன் கேட்கணும். பொண்டாட்டி சொல்லுவாங்க, யோ நான் பொண்டாட்டி உங்க அம்மா பொண்டாட்டி உனக்கு அப்படிங்கிற மாதிரி. இந்த மாமியாருக்கும் மருமகளுக்கும் இடையில இவங்க வந்து ரொம்ப மாட்டிக்கிட்டு போராட வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு போயிடுவாங்க. ஏன்னா குரு சந்திர யோகம் அனைவருக்கும் மதிப்பு கொடுக்கணும். ஆனால் அம்மா பாசம் மிக்கவர்கள், இப்போ அம்மா போகாத அப்படின்னு சொல்லிட்டாங்க, ஒருவேளை அம்மாவுக்கு பொண்டாட்டி பிடிக்கலன்னு வச்சுங்களேன், அவங்க சொல்படி தான் இவர் கேட்பார். ஆணுக்கு குரு சந்திர யோகம் இருக்குது, மனைவிக்கும் அம்மாவுக்கும் சண்டை வந்துருச்சு, கணவர் எந்த நிலையிலையும் அம்மா பக்கம் தான் நிற்பார். இப்போ அவர்களின் பார்வையில் மனைவி, அதாவது மனைவிமார்களின் பார்வையில் குருச்சந்திர யோகம் ஒரு கடுமையான தீமை செய்கின்ற யோகம் அப்படிங்கிறது அமைப்பு. பல குடும்பத்தில் மாமியார் மருமகள் பிரச்சனையில் பையன் மாட்டிட்டு முழிக்கிறான்னா குருச்சந்திர யோகம் இருக்கும். இப்போ இந்த யோகம் இல்லைன்னு வச்சுங்களேன், அம்மா சும்மா கடமா நீ வேற, அவ நமக்காக எவ்வளோ தூரத்துலேருந்து வந்தா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தனி கொடுத்துன்னு கிளம்பி போயிடுவாங்க. இங்கே அப்படிலாம் போக மாட்டார், அம்மா சொல்கிறது கேட்டுக்க, முடிஞ்சு போச்சு வேலை, அப்படி போயிடும் இந்த வண்டி.
சார், இப்போ வந்து பன்னெண்டு லக்னக்காரங்களுக்குமே வந்து இந்த குரு சந்திர யோகம் அப்படிங்கிறது வந்து எந்தெந்த இடத்துல அமைந்தால் சிறப்பு, எந்தெந்த இடத்துல அமைஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா கொஞ்சம் அவங்களுக்கு கஷ்டமா இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாமா? மேஷ லக்னக்காரங்களுக்கு இந்த யோகம் எந்த இடத்துல அமைந்தால் ரொம்ப சிறப்பா இருக்கும்?
இந்த ரெண்டு கிரகங்களுமே மேஷ லக்னத்துக்கு நன்மையை செய்ய கடமைப்பட்டவர்கள். ஒருவர் நாலுக்கு அதிபதி, ஒருவர் ஒன்பதுக்கு அதிபதி. எங்க இருந்தாலும் நன்மை, அதில் மாற்று கருத்தே கிடையாது. சரிங்களா? இப்போ எங்க இருந்தால் கூடுதலான நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இந்த ரெண்டு கிரகங்களும் சேர்ந்து நம்ம வந்து ஒருவரை ஒருவர் பார்த்துருக்கிற அதெல்லாம் போல குருவும் சந்திரனும் சேர்ந்து உங்கள் லக்னத்துக்கு, மேஷ லக்னத்துக்கு அப்படியே பதினொன்றாம் இடத்துக்கு வாங்க. பதினொன்றாம் இடத்துல கும்ப வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரம் இருக்குது. அந்த நட்சத்திரத்தில் இருந்தது அப்படின்னு சொன்னால் அது மிகப்பெரிய யோகத்தை தந்துடும். சரிங்களா? ஏன்னா ஒன்பது குடையவர் பதினொன்றில் இருக்கிறார், நாலாம் இடத்தோடு தொடர்பு கொள்கிறார். நாலு ஒன்பது பதினொன்று கனெக்ஷன். இது மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சியை தருகின்ற ஒரு அமைப்பு. இதில் குறிப்பாக குரு சந்திர ரெண்டு திசைகளில் குரு தசை வந்துருச்சுன்னா மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சியை கொடுத்துட்டு போயிடும். இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டாப்பாக போயிடுவாங்க. பிறப்பில் எப்படி இருந்தாலும் சரி, மேம்பட்ட பொருளாதார வளர்ச்சி அடைகின்ற ஒரு முதன்மையான யோக அமைப்பு இங்கே தான். அப்போ இந்த இடத்துல இருந்தால் மட்டும்தானா, எனக்கு வேறு இடத்துல இந்த குருச்சந்திர யோகம் இருக்குன்னு கீழே கமெண்ட் போட வேண்டாம். நான் சொல்றது சிறப்பான இடங்கள்னு இப்போ பத்து காம்பினேஷனை சொல்லலாம். அது சொன்னோம்னா ஒரு ரெண்டு மணி நேரம் இந்த வீடியோ போயிடும். அதனால் மிக மிக பலமான இடம்ங்கிறது இந்த மேஷ லக்னத்திற்கு இந்த கும்ப வீட்டில் அமையிறது மிகப்பெரிய ஒரு யோக பலனை ஏற்படுத்தி கொடுக்கும்.
இப்போ வந்து மேஷ லக்னக்காரங்களுக்கு எந்த இடத்துல இந்த யோகம் அமைந்தால் அவங்களுக்கு சில தீமைகள்லாம் ஏற்படும் சார்?
இதே குருச்சந்திர யோகம் அப்படியே லக்னத்துக்கு எட்டில் மறையுதுன்னு வச்சுங்களேன். நம்ம சொன்ன ஃபர்ஸ்ட் ரூல் படி ரெண்டு கிரகங்களும் எட்டில் மறையுது. அதில் அங்கே சந்திரன் வேற நீசமாகவும் போயிடுவார், குருவும் எட்டில் மறையிறார். ரெண்டு கிரகங்களும் பலவீனம் ஆயிடுச்சு, லக்னத்துக்கு எட்டில் மறைஞ்சிருச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல குறிப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கேட்டை அப்படின்னு ஒரு நட்சத்திரம் இருக்குது. மேஷ லக்னத்துக்கு மூணுக்கும் ஆறுக்கும் உடைய கிரகத்தின் நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தில் போயிட்டு இந்த குருவோ சந்திரனோ ரெண்டு பேர்ல யாரேனும் ஒருவர் அமர்ந்து அவர்களோட தசை நடக்குது அப்படின்னு சொன்னால், குறிப்பாக குருதசை நடக்குதுன்னு வச்சுங்களேன். ஒருவேளை சொந்த மண்ணை விட்டு வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடுகளில் போயிட்டாங்கன்னா பெருசாக தொந்தரவு இல்லை. பூர்வீகத்தில் இருக்காங்கன்னா பொருளாதார ரீதியாக என்ன பண்ணாலும் மேலுக்கு வர முடியாது. உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க, வட்டியை கட்டிக்கிட்டே இருப்பாங்க, கடைசி வரைக்கும் முன்னேற்றமே இருக்காது. சந்திர தசை வருதுன்னு வச்சுங்களேன், உடல்நல ரீதியாக கடுமையான தொந்தரவுகளை கொடுத்து இல்லை பொருளாதாரத்தில் போட்ட முதலீடை எடுக்க முடியாமல் தவிக்க வச்சு குரு சந்திர யோகம். இப்போ நம்ம என்ன சொன்னோங்க, மேஷ லக்னத்திற்கு எங்கே இருந்தாலும் யோகம் அடித்து பட்டையை கிளப்பி கிளப்பிக்கிட்டு இருப்பார், பக்கத்துலேயே கடனையும் கிளப்பிக்கிட்டு இருப்பார். அது போயிட்டு எல்லாத்தையும் வளர்த்து முடிச்ச உடனே அப்படியே விற்று கடனை கட்டுங்க அப்படிங்கிற நிலைமைக்கு போயிடும். ஸோ அப்போ அது அவயோகமாக அமையும். அப்போ இந்த குருவோ சந்திரனோ சேர்ந்து மேஷ லக்னத்துக்கு எட்டுல, அதுவும் குறிப்பாக அந்த கேட்டை நட்சத்திரத்தில் அமர்கின்ற பொழுது பொருளாதார ரீதியாக ரொம்ப கவனமாக இருக்கணும். பெண்கள் உடல் நல ரீதியாக கவனமாக இருக்கணும். இவங்கெல்லாம் வெயிட் போட்டு ரொம்ப குண்டாயிருவாங்க, சரிங்களா? அதில் ரொம்ப கவனமாக இருக்கும்.
இப்போ வந்து ரிஷப லக்னக்காரங்களுக்கு இந்த யோகம் எந்த இடத்துல அமைந்தால் ரொம்ப சிறப்பா இருக்கும்?
அப்படியே ரிஷப லக்னத்துக்கு பதினொன்றாம் இடத்துக்கு வந்துருங்க. குருவினுடைய ஆட்சி வீடு, சந்திரனுடைய நட்பு வீடு, அது ரெண்டு கிரகங்களுக்குமே பலமான வீடுங்க. இந்த லக்னத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்டு குடையவராயிடுறார் யாருங்க? குரு பகவான். மூணு குடையவராயிடுறார் சந்திரன். பெரிய யோக கிரகங்கள் கிடையாது. ஆனால் இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து பதினொன்றில் அமர்கின்ற பொழுது அந்த இடத்துல இருக்கிற எல்லா சாரமும் இவங்களுக்கு ரொம்ப யோக சாரங்கள். ஒருவேளை ரேவதியில் அமர்றாங்க, தனாதிபதி பஞ்சமாதிபதி சாரத்தில் போயிடுவாங்க. இல்லை உத்திரட்டாதியில் அமர்றாங்க, பாக்யாதிபதி சாரத்தில் போயிடுவாங்க. அந்த அமைப்புகளில் உத்திரட்டாதி அல்லது ரேவதி நட்சத்திரத்தில் குருவோ சந்திரனோ ரெண்டு பேர்ல யாரேனும் ஒருவர் அமர்ந்து அவர்களோட தசை நடந்தது அப்படின்னு சொன்னால், ஒருவேளை குருதசையே நடக்குதுன்னு வச்சுங்களேன், இந்த அமைப்புகளில் குருதசை வருகின்ற பொழுது ரிஷப லக்னத்துக்கு வரக்கூடாதுன்னு நான் சொல்லுவேன். ஆனால் இந்த அமைப்பில் அமர்கின்ற பொழுது தீமையை பெருசாக செய்யாது, சரிங்களா? அந்த தீமையின் அளவு குறைஞ்சி மாற்ற பொருளாதார ரீதியாக நல்லா வளர்ந்துகிட்டு இருப்பாங்க, சரிங்களா? அந்த மாதிரியான யோகா அமைப்பு உத்திரட்டாதி அல்லது ரேவதியில் குருச்சந்திர யோகம் அமைந்து குருதசை வருதுன்னா ரொம்ப சூப்பர். இவங்க சந்திரன் தசை நடத்துகிறாங்க, சொந்த மண்ணை விட்டு வெளியில் போயிட்டா ரொம்ப சூப்பராக வந்துடுவாங்க. அது ஒரு நல்ல யோக நிலை. இதில் பெரிய ப்ளஸ் பாயிண்ட், நன்மை நடக்குதோ இல்லையோ தீமை பெருசாக நடக்காது. அது இங்கே இல்லாமல் வேற எங்கேயாவது இருந்து எக்கு தப்பாக நடந்தது குருதசை வந்ததுன்னா தலைவர் கொஞ்சம் பார்த்து இருந்துங்க.
இப்போ வந்து ரிஷப லக்னக்காரங்களுக்கு எந்த இடத்துல இந்த யோகம் அமைந்தால் கொஞ்சம் தீமைகள்லாம் நடக்கும்?
ஆமாம், இப்போ அதே குருச்சந்திர யோகம் பாருங்க. அப்படியே தனுசு வீட்டில் அமர்ந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க. லக்னத்துக்கு எட்டாம் இடம், எட்டு கூடையும் எட்டுலேயே வளர்த்துட்டா அப்படிங்க. அதாவது அவர் தான் அடிக்கிறதுக்கு வராரு, அண்ணா அந்த கம்பு அங்கே தான் இருக்குது எடுத்துங்கன்னு. அட பாவி, இது வேற நீ போட்டு கொடுத்துட்டி அப்படி. அப்படியே சந்திரன் பாருங்க, மூணு குடையவர் எட்டில் அமர்றார். இங்கே வந்து எட்டாம் அதிபதி எட்டில் அமர்றார் குரு. சந்திரன் மூணு குடையவர், ஒரு அவயோக பாவகாதிபதி இன்னொரு அவயோகத்தை தொடர்பு கொண்டுட்டார், பாவகத்தை தொடர்பு கொண்டுட்டார். ரெண்டு பேரும் சேர்ந்து சுக்கிரனோட நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய பூராட நட்சத்திரம் அங்கே இருக்குங்க. அவருடைய காலில் போய் அமர்ந்துட்டாங்கன்னா அவரே ஆறு குடைவர். அப்போது குருதசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. எட்டாம் அதிபதி எட்டில் அமர்ந்து ஆறு குடைய தொடர்பை பெற்றுட்டார். கடன் அமைப்புகளில் கோடியில் கடனை வச்சிருவார், கௌரவ கடன்லாம் அதிகப்படுத்திடுவார், நல்லா வளர்ச்சி அடைய வச்சு கடனில் கொண்டு போய் சிக்க வச்சிருவார். சந்திர தசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. மூணு குடையவர் ஆறாம் அதிபதியின் சாரத்தில் எட்டில் இருக்கார். தேவையில்லாமல் திடீர்னு முன்னேற்றம் அடையாது, அந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு மாதிரி ஃபாஸ்ட்டாக முன்னேறுன்னு சொல்லிட்டு போன வேகத்திலே வண்டி திரும்ப வந்து கடனில் மாட்டிக்கிட்டு நின்றோம், சரிங்களா? அதனால் இந்த அமைப்புகள் இருக்கும்போது குறிப்பாக பூராட நட்சத்திரத்தில் அமருகின்ற பொழுது ரொம்ப கவனமாக செயல்படணும், சரிங்களா?
சரி, இப்போ வந்து மிதுன லக்னக்காரங்களுக்கு வந்து இந்த யோகம் எந்த இடத்துல அமைந்தால் ரொம்ப சிறப்பா இருக்கும்?
மிதுன லக்னத்துக்குன்னு வருகின்ற பொழுது ரெண்டு கிரகத்துக்குமே நட்பு கிரகத்தின் வீடான மேஷ வீட்டில் அமருதுன்னு வச்சுக்கோ. லக்னத்துக்கு பதினொன்றாம் இடமான மேஷத்தில் அமர்றாங்க. அங்கே அமர்கின்ற அவர் அந்த லக்னத்தின் ஐந்து கூடிய சுக்கிரனோட நட்சத்திரமான பரணி நட்சத்திரம் தான் யோகம் அமருதுன்னு வச்சுக்கோ. பத்துக்கு அதிபதி பதினொன்றில் அமர்றார். குருதசை நடக்கும்போது தொழில் நல்ல டாப்பாக வந்துருவாங்க, பொருளாதார ரீதியாக நல்ல உயரத்தை வந்துருவாங்க, நல்ல ஒரு ஒரு பிராண்ட் ஆகிடுவாங்க அப்படின்னு வச்சுங்க. வேலை பார்க்குறாங்க, அந்த டைமில் தான் ப்ரொமோஷன் கிடைக்கும், அந்த டைமில் தான் கௌரவங்கள் கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். இப்போ சந்திரதசை நடக்குதுன்னு வச்சுக்கோ, ரெண்டு கூடவே ஒரு பதினொன்றில் அஞ்சாம் அதிபதி சாரம் பெறார். சும்மா சிவனேன்னு போயிட்டு இருந்தார், அப்பா வந்து தாத்தாவோட வீடு வந்துருச்சு, நான் என்ன பண்ண போறேன் வச்சுக்கணும் எழுதி கொடுத்துட்டு போயிடுவார். பூர்வீக சொத்து கிடைச்சிரும். பொருளாதார ரீதியாக நல்ல வருமானம் தரக்கூடிய ஒரு வேலை வாய்ப்புகளை நல்ல ஒரு அமைப்பில் போயிடுவாங்க. நல்ல பேரும் கிடைக்கும், நல்ல பொருளாதாரமும் கிடைக்கும். இது ஒரு நல்ல யோகமான நிலைப்பாடு பதினொன்றில் அமர்றது. குறிப்பாக பரணி நட்சத்திரத்தை அது ரொம்ப முக்கியம். இப்போ பதினொன்றுலேயே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் போயிட்டு கிருத்திகையில் அமர்ந்துட்டாங்கன்னு வச்சுக்கிடுங்களேன், ஊரை விட்டு ஓடிக்கிட்டே இருப்பார், எங்கேயும் நிலையாகவே நிற்க முடியாது. ஆனால் பரணியில் நிற்கிறது மிகப்பெரிய யோகம். சரிங்களா?
சார், இப்போ வந்து மிதுன லக்னக்காரங்களுக்கு எந்த இடத்துல அமைந்தால் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் தீமைகள்லாம் நடக்கும் சார்?
ஆமாம், தீமைன்னு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னாங்க, லக்னத்திற்கு எட்டாம் வீடு மகர வீடு, அங்கே போயிட்டு அமர்றாருன்னு வச்சுக்குவோம். தனாதிபதி எட்டில் மறைகிறார். இந்த லக்னத்துக்கு ஏழுக்கும் பத்துக்கும் உடையவர் எட்டில் மறைகிறார், நீசமாகிறார் குரு. அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட். அங்கே நீசமாகி அங்கே அவிட்டம்னு ஒரு நட்சத்திரம் இருக்குது. அந்த நட்சத்திரத்தில் ஒரு வேளை அமர்ந்துட்டாங்கன்னு வச்சுங்களேன். இப்போ குரு போயிட்டு அவிட்ட நட்சத்திரத்தில் அமர்ந்துட்டார், குருச்சந்திர யோகத்தில் இருக்கார். பாதகாதிபதி எட்டாம் இடத்தில் அமர்ந்து ஆறுக்குடைய செவ்வாயின் சாரம் பெற்றுட்டார். ஒரே நேரத்தில் ஆறு எட்டு பாதகம் மூணும் கனெக்ட் ஆயிடுச்சுங்க. இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல உயர் மதிப்பில் இருப்பாங்க. திடீர்னு எதனா பிரச்சனையில சிக்கி பேர் கெட்டு போகிறது, இல்லை நல்ல உயரத்து போய் நம்ம இந்த வாழ்ந்து கெட்ட குடும்பம்னு சொல்லுவோம் இல்லையா சார், அவங்கெல்லாம் வந்து காரில் போனவங்க சார், இன்றைக்கி சைக்கிளில் போகிறதுக்கே வழி இல்லாமல் இருக்காங்க, பாவம் அவங்கெல்லாம் பார்க்க சொல்ல எனக்கே ரத்த கண்ணீர் வருது சார் அப்படின்னு நம்ம சிலர் சொல்லுவோம் இல்லையா. அந்த உயரத்துக்கு போயிட்டு கீழே பட்டுன்னு விழுந்தவங்களாம் இந்த மாதிரியான ஒரு அமைப்புகளை தான் போய் சிக்குவாங்க. சரிங்களா? அதே போல் சந்திரதசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. ரெண்டு குடைவர் ஆறு எட்டு சும்மா தேவையில்லாமல் பேசி இல்லை பணம் கொடுக்கல் வாங்கல் இதனால எதையாவது ஒன்று மாட்டிக்கிட்டு பேருக்கு எடுத்துக்குவாங்க. அப்போ இந்த அமைப்புகளில் குருச்சந்திர யோகம் இருந்து தசாபுக்தி வருது. குறிப்பாக குருதசை தான் இந்த அமைப்பில் நடக்கிறது ரொம்ப மோசமான ஒரு நிலை. நம்மளுக்கே ஐயோ பாவம் அப்படிங்கிற மாதிரி போயிடும். பொருளாதார ரீதியாக அவங்களோட நிலைப்பாடு ஒரு பெரிய பதவிகளில் இருந்தவர் போயிட்டு ஒரு பியூன் ஆயிட்டாரு அப்படிங்கிறப்ப நமக்கு மனசு வலிக்க முடியும். அந்த மாதிரியான ஒரு அமைப்புக்கு போயிடும். ஸோ அவங்க கவனமாக இருக்க வேண்டியது அவசியம்.
கடக லக்னக்காரங்களுக்கு வந்து இந்த யோகம் எந்தெந்த இடத்துல அமைந்தால் ரொம்ப சிறப்பா இருக்கும் சார்?
கடக லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு பதினொன்றாம் இடம் சந்திரன் வந்து அந்த வீட்டில் உச்சம் பெறுவார். ரிஷப வீடு, சந்திரன் உச்சம் அடைகின்ற வீடு. ஆனால் குருவுக்கு பகை வீடு தான் இருந்தாலும் பரவாயில்ல, பதினொன்றாம் இடத்துல உச்ச சந்திரனோடு சேர்ந்திருக்கும் போது அந்த கிரக, அதாவது ஏதாவது ஒரு கிரகம் ரொம்ப வலுத்துருச்சுனாலே சூப்பர் தான். உச்ச சந்திரனோடு குரு இருக்கின்ற நிலை லக்னத்துக்கு பதினொன்றாம் வீட்டில், இது ஒரு மிகப்பெரிய யோகமான நிலைப்பாடு. ஒன்பதுக்குடைய குரு அங்கே பதினொன்றில் அமர்றார், அதான் பாயிண்ட், வெரி இம்பார்ட்டன்ட். அது மகாதன யோக அமைப்புகளில் இது ஒன்று. இப்போது இவங்க எங்கே அமர்றாங்கங்கிறது ரொம்ப முக்கியம். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கிருத்திகை நட்சத்திரத்தில் அமர்ந்தால் நல்லது, மிருகசீரிட நட்சத்திரத்தில் அமர்ந்தால் யோகம், பெரிய யோகத்தை தந்துடும் அது. சரிங்களா? ஆக மொத்தத்தில் அங்கே எங்கே அமர்ந்தாலுமே நன்மை தான். ரிஷப வீட்டில் குருச்சந்திர யோகம் கடக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இருந்தாலே ஓகே தான். அங்கே ரோகிணி நட்சத்திரத்தில் இருந்தாலும் நன்மை தான், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. கிருத்திகை ரோகிணி நன்மை, மிருகசீரிடம் மிகப்பெரிய யோகம்ங்க ஆ அப்படின்னு அடிச்சு தூக்கிறவங்க.
டாப் நாச்.
அந்த மாதிரியான அமைப்புகளை அந்த வீட்டில் அமர்ந்துட்டாலே சூப்பர் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகளை இப்போ குருதசையோ சந்திரதசையோ வருதுன்னா பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய உயரங்கள், நல்ல கௌரவமிக்க பொறுப்புகள், பதவிகள் வகிக்கிறது. சும்மா இருந்திருப்பாங்க, கூப்பிட்டு கௌரவ பதவி வாங்கண்ணே, இந்த ட்ரஸ்ட்டுக்கு தலைவராக இருங்கண்ணே, உங்கள் பேரை போட்டுங்கண்ணே அப்படிங்கிற மாதிரி எல்லாமே அவங்களுக்கு கிடைக்கும். அது ஒரு மிக யோகமான நிலை. நல்ல மரியாதையும் கிடைக்கும், பொருளாதாரமும் கிடைக்கும், நல்ல வளர்ச்சி உண்டு.
சரி, இப்போ வந்து கடக லக்னக்காரங்களுக்கு வந்து எந்தெந்த இடத்துலலாம் இந்த யோகம் அமைந்தால் தீமைகள் நடக்கும்?
ஆமாம், இப்போது தீமை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கடக லக்னத்துக்கு எட்டாம் இடம் கும்ப வீடுன்னு வந்துருங்க. கும்ப வீட்டில் லக்னாதிபதி போயிட்டு எட்டில் மறைகிறார் சந்திரன். அப்போ லக்னாதிபதி பலம் இழந்துட்டார். இப்போ பாருங்க, லக்னாதிபதி பலம் இழந்தாலும் அவங்க எந்த நட்சத்திரத்தில் அமர்ந்தாலும் யோகம் முதல்ல கிடைக்காதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். பலவீனம் ஆயிட்டார். குருவும் பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல பலவீனம் ஆயிட்டார். பாக்யாதிபதி பாக்யஸ்தானத்துக்கு எட்டில் மறைகிறார். அப்போ முழுமையாக அவர் பாக்யாதிபதியாக வேலை செய்ய முடியாது. அப்போது குருவும் பலவீனம் ஆயிட்டு அப்படி, சந்திரனும் பலவீனம் ஆயிட்டு அப்படி, ரெண்டு பேரும் சேர்ந்து குருவினுடைய நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரத்திலே அமர்றாருன்னு வச்சுக்குவோம். ஆறுக்குடையவன், ஏன்னா கடக லக்னத்துக்கு அவர் ஆறுக்குடையவர். ஆறுக்குடையவர் எட்டாம் வீட்டில் அமர்ந்து தசை நடத்துறார். இப்போ அவர் பாக்யாதிபதியாக வேலை செய்ய முடியாது, ஏன்னா அவர் பன்னெண்டை பார்த்துருவார். பாக்கியஸ்தானத்துக்கு பன்னெண்டில் மறைஞ்சிட்டார் குரு. லக்னாதிபதி ஒன்று எட்டு தொடர்பு, சந்திரதசை வளர்ந்தாலே தொலைஞ்சிருவாங்க, பார்த்து இருந்துக்கிடணும் சரிங்களா. குருதசை வருதுன்னா பொருளாதார ரீதியாக சில இழப்புக்கள், உறவுகளை பிரிகின்ற ஒரு சூழ்நிலை அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் இந்த தடம் மாறி போகிற சூழ்நிலையெல்லாம் இங்கே தான் வரும். கடன் ஏற்பட்டோ இல்லை தொழில் நட்டத்தாலேயோ இல்லை குடும்ப பிரச்சனையிலையோ இவங்க கொஞ்சம் தடம் மாற வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவாங்க. அப்போ குருதசை வருதுன்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும்.
டூ டி என்டர்டைன்மெண்ட் வழங்கும் கார்த்தி மற்றும் அரவிந்த் சுவாமி நடிப்பில் மெய்யழகன் செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
Hotstar specials Goli Soda Rising now streaming on Disney Plus Hotstar.